36 hour national level hackathon வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் ஆன்லைனில் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனல் ரவுண்டுக்கு இங்கே வந்திருக்கோம். ஸோ நேற்று 10 o'clock ஆரம்பிச்சது, இப்போ evening 5 almost. So already நாங்கள் எங்கள் ப்ராஜெக்ட்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ரிசல்ட்காக வெயிட் பண்ணுறோம். ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் என்னென்னா, பேர்ட்ஸோட வாய்ஸஸ் வச்சு அது என்ன ஸ்பீஷீஸ் கண்டுபிடிக்கிறது. ஸோ ரிசல்ட்ஸ் வந்தப்போ வின் பண்ணுறது அதெல்லாம் பார்ப்போம்.
கோவை பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி தமிழ்நாடு வனத்துறை கோவை வனப்பிரிவுடன் இணைந்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து பொறியியல் கல்லூரிகளுக்கும் மனித விலங்கு மோதலுக்கான புதுமையான தீர்வுகள் என்ற தலைப்பில் 36 மணி நேர ஹேக்கத்தான் நடைபெற்றது. இதில் கோவை மண்டல பாஸ்போர்ட் அலுவலர் சதீஷ் கலந்து கொண்டு நிகழ்வை துவக்கி வைத்தார். ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி முதல்வர் சவுந்தரராஜன் முன்னிலை வகித்தார். யானைகள் மற்றும் பிற விலங்குகள் பெரும்பாலும் உணவு மற்றும் தங்குமிடம் தேடி விவசாய நிலங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் வந்துவிடுகின்றன. இதனால் விவசாயிகள், பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான சேதங்கள், காயங்கள் மற்றும் பொருளாதார இழப்புகள் ஏற்படுகின்றன. எனவே மனித வனவிலங்கு மோதல்களை தவிர்க்க புதுமையான தொழில்நுட்பம் சார்ந்த தீர்வுகளை உருவாக்க ஆர்வமுள்ள தனிநபர்கள், தொழில்நுட்பவியலாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் ஒன்றிணைந்து சரியான தீர்வுகளை கொண்டு வருவதை நோக்கமாக கொண்டு இந்த ஹேக்கத்தான் நடைபெற்றது. முன்னதாக பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் 170 அணிகள் பங்கு பெற்று பல்வேறு தீர்வுகளை முன்வைத்தனர். அவற்றுள் 21 அணிகள் தேர்வு பெற்று 36 மணி நேர போட்டியில் கலந்து கொண்டு தங்களின் தீர்வுகளை சமர்ப்பித்தனர். நடுவர்களாக ரூட்ஸ் நிறுவனத்தின் மூத்த பொது மேலாளர் சம்பத்குமார் மற்றும் மிஸ்டேன் நிறுவனத்தின் குளோபல் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட் லீடர் புருஷோத்தமன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறந்த தீர்வுகளை தேர்வு செய்தனர். தொடர்ந்து கோவை ஆனைமலை புலிகள் காப்பகத்தின் தலைமை வன பாதுகாவலர் மற்றும் கள இயக்குநர் வெங்கடேஷ், கோவை மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு முதல் இடம் பிடித்த ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரி, இரண்டாம் இடம் பிடித்த சென்னை செயின்ட் ஜோசப் இன்ஜினியரிங் கல்லூரி அணிகளுக்கு பரிசுகளை வழங்கி வாழ்த்தினர். இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வனத்துறை தலைமையக வன உதவி காப்பாளர் கிரீஷ் பால்வே, ஆசிய யானைகள் பாதுகாப்பு ஆராய்ச்சி மைய விஞ்ஞானி நவீன், கல்லூரியின் கம்ப்யூட்டர் சொசைட்டி ஆஃப் இந்தியா, தகவல் தொழில்நுட்பத்துறை, புதுமை கண்டுபிடிப்புகள் மற்றும் ஆராய்ச்சி துறை உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த பேராசிரியர்கள், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
வணக்கம், என் பேர் மயூகா. நாங்கள் Saint Joseph college of engineering சென்னையிலேருந்து வந்திருக்கோம். இங்கே கோயம்புத்தூரில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங்க்கு 36 hour national level hackathon வந்திருக்கோம். ஆல்ரெடி ஒரு ரவுண்ட் ஆன்லைனில் பண்ணியாச்சு. ஸோ ஃபைனல் ரவுண்டுக்கு இங்கே வந்திருக்கோம். ஸோ நேற்று 10 o'clock ஆரம்பிச்சது, இப்போ evening 5 almost. So already நாங்கள் எங்கள் ப்ராஜெக்ட்லாம் பண்ணி முடிச்சிட்டோம். ஸோ ரிசல்ட்காக வெயிட் பண்ணுறோம். ஸோ எங்கள் ப்ராஜெக்ட் என்னென்னா, பேர்ட்ஸோட வாய்ஸஸ் வச்சு அது என்ன ஸ்பீஷீஸ் கண்டுபிடிக்கிறது. ஸோ ரிசல்ட்ஸ் வந்தப்போ வின் பண்ணுறது அதெல்லாம் பார்ப்போம்.
நாங்கள் வந்து மகாலிங்கம் காலேஜ்லேருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து 36 hours hackathon, forest hackathon வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். ப்ராஜெக்ட் ஒர்க்ஸ்லாம் வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். இப்போ ரீசெண்டாக வந்து கலிஃபோர்னியாவில் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட் ஒன்று நடந்துச்சு. அதை பேஸ் பண்ணி தான் வந்து என்ன பண்ணேன், நான் ப்ராஜெக்ட் வந்து ஸ்டார்ட்டே பண்ணோம். இப்போ வந்து என்னென்னாக்கா, ஃபயர் வந்து முன்னாடியே டிடெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி wireless connection full and full ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து வேவ்ஸ் மூலிமா இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பாஸ் பண்ணி ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து இன்ஃபர்மேஷன் வரும். அதுக்கப்புறம் வந்து ஆஃபீஸர்ஸ் வந்து அதுக்கான ஆக்ஷன்ஸ்லாம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அது வந்து என்ன பண்ணாக்கா, கொஞ்சம் நேரம் வந்து ஃபயரை வந்து அவங்க அந்த ஃபயரை கட்டுப்படுத்துறதுக்காக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், ட்ரோன்ஸ் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். ஆட்டோமேட்டிக் ட்ரோன்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணாக்கா, அந்த இடத்துக்கு போயிட்டு ட்ரோன்ஸ் வந்து அதோடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணும். அப்புறம் வந்து அதே டைமில் அதை வந்து மானிட்டரும் பண்ணலாம். இதில் நாங்கள் இன்னொன்று என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா, இப்போ ஹண்டர்ஸ் யாராவது வந்தாங்கனாக்கா அதையும் கேமரா மூலிமா அங்கேருந்து அப்படியே என்ன பண்ணியிருக்கலாம், ஆஃபீஸருக்கு இன்ஃபார்ம் பண்ணுற மாதிரி. அங்கேருந்து என்ன பண்ணலாம், போலீஸ் ஸ்டேஷன்ஸ்க்கும் அங்கேயும் வந்து அந்த குறிப்பிட்ட நபர் வந்து கேஸ் ஏதாவது ஃபைல் ஆயிருக்கா அப்படின்னு செக் பண்ணுற மாதிரியும் நாங்கள் வந்து இந்த மாதிரி நிறையா இம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் பண்ணியிருக்கோம்.